இந்த மேட்சோட ஒரே செமிஃபைனல் VARAPPOOR ஜேமஸ் vs UPPILIKUDI.
இந்த ஆட்டத்துக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஓவர்கள் நான்கு.
இந்த மேட்ச் நாலு ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் விக்கி, நான் ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிள்ளையார் மணி.
நான்கு.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எட்ஜ் ஆகி போயிருக்கு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
லைஃப் கொடுக்குறாங்க முன்னாடியே. ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்ப அங்கே ஃபீல்டர் முத்து அவர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டாட் பாலை மணி. போன பால் ஒரு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நம்ம எடுத்து வந்து கால்லே போட்டான்னு சொல்லலாம். அங்கே பிரகாஷ் ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, அதன் காரணமாக ஒரு ரன் ஓட்டாங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனுமே ரன் அவுட்டுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க.
எத்தனை ஓட்டம்?
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் மணி இருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. Another one dot ball. Next one இந்த மாதிரி ஒட்டச்சு போட்ட பாலை புல் ஷாட்டு போயிருக்காரு. அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா லைன் எல்லாம் தாண்டி போயிடுச்சு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்?
விக்கி பேட்ல இருந்து வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ்.
மிகப்பெரியதொரு ஆறு.
பாலோட லாஸ்ட் ஒன் மோர் அகைன் அடிச்சிருக்காரு. இந்த முறை லாங் ஆன்ல இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. மிக பெரிய ஆறு.
மிகப்பெரிய டிஸ்டன்ஸை கடந்திருக்கு. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. அது ஒரு பட variation bowler Tamil. First one first பாலே பிகைன் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டை விரட்டி ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. எக்ஸலண்டான கேட்ச் போன்ஸு சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட், விக்கெட், விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் பேட்ஸ்மேன்.
ஸோ ஒயிட் கோட்டில் இழுத்து போட்டு ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அவரே
பேட்ஸ்மேனா எல்லன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பியிருக்காரு. தெளிவான மீட்டில் அங்கே முத்துக்குமார் பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா நல்ல டேக்கர், ரன்னிங் கேட்ச் சூப்பராக பிடிச்சிருக்காரு முத்து.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறை கடக்குமா? விக்கெட், விக்கெட் என்ற முறையில் வெளியேறார் பேட்ஸ்மேன்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் இந்த மேட்ச்லையும் எடுத்திருக்காரு தமிழ். பேட்ஸ்மேனா விஜய் இந்த முறை தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்ல டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஆஃப் கிரீஸில் நின்னாரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, இங்கே மிஸ் ஃபீல்டு பண்ணுறாங்க. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் தமிழ் ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. அதை கண்ணிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட ஷாட்.
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அருண் சூப்பரான ஃபீல்டிங் பட் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
நான்கே கிடக்குமா? இல்லை, அங்க ஒரு ஃபீல்டரால் ஃபீல் செய்யப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இங்கே ரெண்டு ரன் கால் பண்ணியிருக்காங்க, ஓட்டாங்க ரெண்டு ரன். ரெண்டாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சூப்பரான ஸ்டாப் நவீன் அந்த எண்ணில் விக்கெட்டானு பார்த்தா மிஸ் பண்ணிட்டாங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து. சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
ஒரு ரன். ரெண்டு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. இந்த ஓவரை பதினஞ்சு ரன் போன மேலே இந்த ஓவரில் சின்ன சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்திருந்தாலும் அஞ்சு ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு தமிழ். மூணாவது ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பிள்ளையார். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எட்ஜ் மாதிரி வாங்கி போயிருக்காங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு குட்டி.
நான்கே கிடக்குமா? பவுண்டரி ஆகுமா?
ரெண்டு ரன்னான்னு பார்த்தா எஸ் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கராக ஓடிக்கிருக்காங்க.
இல்லை, அங்க ஒரு ஃபீல்டரால் ஃபீல் செய்யப்பட்டு
அடிச்சிட்டாரா? விக்கெட் கொடுத்துட்டாங்க அம்பேர். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டு.
ஒரு ரன், ஒரு விக்கெட்.
ஸோ முக்கியமான பேட்ஸ்மேன் தமிழுக்கு இந்த முறை மிஸ்ஃபீல்டு பண்ணாமல் தெளிவாக அடிச்சிருக்காங்க.
சிறப்பாக ஃபீல்ட் செய்த நண்பருக்கு வாழ்த்துக்கள்.
UPPILIKUDI அணிக்காக நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா UPPILIKUDI பிரதீப். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க.
அருமையாக
Next one Mani to Vijay. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் எல்லாம் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஆறு கொடுத்துருக்காங்க.
சிக்ஸ், ஆறு.
இந்த ஓவரில் வர்ற ஃபர்ஸ்ட் சிக்ஸ் விஜய் பேட்ல இருந்து வந்திருக்கு.
மிகப்பெரியதொரு ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, நல்ல கம்பேக்.
அருமையான பந்து.
சிக்ஸ் அடித்த பேட்ஸ்மேன் வச்சு டாட் பால் போட்டிருக்காரு மணி.
அருமையாக வீசப்பட்ட பந்து. அது கீப்
லாஸ்ட் ஒன் மோர் ஃபுல்லாக மறுக்கி போய் நின்னாரு. அங்கே ஃபீல்டர் அருண் இருக்கார்.
விக்கெட்.
ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி ரெண்டு ரன் ட்ரை பண்ணாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. போரை நோக்கி இல்லை, அங்குள்ள தடுப்பாளர் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இந்த முறையும் ரெண்டு ரன் ஓடனா அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு, பிடிச்சி அடிக்கலை, ரெண்டு ரன் ஓட்டாங்க. போன பால் ஒயிட் ப்ளஸ் ஸ்பைஸில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் ஒன் ரீ பால். இந்த முறை சுவிட்சுக்கு எடுத்துருந்தாரு. அங்கே பிகைண்ட் த ஸ்டம்பில் லக்கிலி பவுண்ட்ரி போகுதுன்னு நினைக்கிறேன். பைஸில் ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. நாலாவது ஒரு பட முத்துக்குமார் ஃபர்ஸ்ட் பாலே தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
பாலோட செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
எக்ஸலண்டான டெலிவரி முத்துக்குமார் கையில் இருந்து.
கீப்பர் கையில்.
பாலோட தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ் பாலை மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
விக்கெட். பாலோட ஃபோர்த் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் பிரதீப் லோ கேப்டா போட்டிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் நாலு பாலை சூப்பராக போட்டிருக்காரு முத்துக்குமார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து கீப்பர்
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒரு லெக் கட்டர் பேட்ஸ்மேனை ஏமாத்த வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
அழகாக வீசப்பட்ட பந்து. அருமையாக வீசப்பட்ட பந்து
விக்கெட் ஆயிருக்காரு கார்த்தி. அவர் தான் விக்கெட் கன்சிடர் ஆகும்.
விக்கெட்.
இன்னிங்ஸோட last one more support பண்ணி போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நாளை கிடக்குமா?
கண்டிப்பாக ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவாங்க. ஃபீல்டர் பாஸாக இருக்கணும்.
இல்லை.
கீப்பர் எண்ணில் த்ரோ அடிச்சிருந்தாலும் ரெண்டு ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல பேக்கப் நவீன் வந்திருக்காரு.
அங்குள்ள தடுப்பாளர் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருதான்னு பார்த்தா அங்கே ரன் அவுட்டாக மாற்றிருக்காரு முத்துக்குமார்.
இரண்டு. ஓவர்.
ரெண்டு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
நான்கு ஓவர் முடிவற்ற நிலையில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு முப்பத்தி UPPILIKUDI அணி விரைவாக தனது தடுப்பு சுவரை நிறுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் வாராப்பூர் ஜேஎம்எஸ். ஸோ இந்த மேட்ச் பரபரப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். உப்பிலிக்குள்ள நல்ல பவுலிங் லைனப் இருக்குது. அதே மாதிரி வாராப்பூர் ஜேஎம்எஸ் அவங்களும் பேட்டிங் லைனப் வேறு லெவலாக வச்சிருக்காங்க. கண்டிப்பாக பரபரப்பாக கடைசி ஓவர் வரைக்கும் போகும். எப்படி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் தமிழ், நான் ஸ்ட்ரைக்கில் பிள்ளையார்.
ஆட்டத்தின் முதல் பந்து
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Karthi, police Karthi first one wide.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். இந்த மாதிரி சூப்பராக போட்டிருக்காரு. லெக் கட்டர் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
அழகாக வீசப்பட்ட பந்து. அருமை அருமை அருமை.
அவரோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். அகைன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அருமையாக வீசப்பட்ட பந்து.
முதல் ரெண்டு பால்ல ரெண்டு டாட் பால்.
அது கீப்பர்.
அவரோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. கார்த்தி ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு கிடக்குமா?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா நல்ல ஃபீலிங், ஒரு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த மணி இப்போ ஸ்ட்ரைக்கில். அகைன் ஒரு லெக் கட்டர், அதே ரிசல்ட் தான் நடந்திருக்கு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி மறிச்சு கொடுத்துருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
வாராப்பூர் அவங்க இருந்த பக்கமே போயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு ஆறு.
ஆறு.
ஸோ கொஞ்சம் வித்து கொடுத்தாரு, அதை தெளிவாக பனிஷ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் பிள்ளையார்.
ஆறு. அது ஒரு பெரிய ஆறு. ஆறு அடித்த
லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு இருந்தால் தான் ரெண்டுக்கு ட்ரையாக இருக்கும்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கு கிடக்குமா?
நல்லா சாப் ஒரு ரன்னோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது.
இல்லை. ஒரு ஓட்டங்கள்.
முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் வாராப்பூர் ஜேஎம்எஸ்.
ஓவர்.
ரெண்டாவது ஓவர் கூட விக்கி சைக்கிள் ஆறு அடித்த பேட்ஸ்மேன் பிள்ளையார். இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலும் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இதுவும் தாண்டி போயிடுச்சு ஆறு.
ஆறு கிடக்குமா? சிக்ஸ்.
ஸோ கடைசி மூணு பால்ல ரெண்டு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பிள்ளையார்.
மிகப்பெரிய ஒரு ஆறு. ஆறு.
இன்னும் இருக்க பதினேழுக்கு இருபத்தி நாலு. செகண்ட் ஒன் இந்த மாதிரி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. கேப்பில் ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா எல்லன் விரட்டி வந்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. நான்கு கிடக்குமா?
ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தமிழை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட்டாக ஓடிடுவார். இங்கே பிள்ளையாரும் ஆல்மோஸ்ட் ஓடியான்ட்டாரு. ரெண்டு ரன்.
இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை மிஸ் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு விக்கி. நல்ல கம்பேக்.
அருமையாக வீசப்பட்ட பந்து,
ஃபோர்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே சிவா அவரை தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான்கு கிடக்குமா?
பவுண்ட்ரியானு பார்த்தா பவுண்ட்ரி போக விடாமல் பின்னாடி போய் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
இல்லை,
நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட். ரெண்டு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பால்லையும்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுக்க.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆன்ல கிளியர் பண்ணிரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்?
எஸ், எல்லாம் தாண்டி போயிடுச்சு. ஆறு.
இது
ஸோ மேட்சை ஒரு மாதிரி மூவ்மெண்ட்டை சேஞ்ச் பண்ணி கொண்டு போய்க்கிட்டு இருக்காரு பிள்ளையார் வாராப்பூர் ஜேஎம்எஸ் பக்கமா. ஒன் இந்த முறை பிகைன் இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. இன்சைட் எட்ஜில் விக்கெட் பறி போயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் பிள்ளையார் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க பன்னெண்டு பாலுக்கு பதினாலு அடிக்கணும். மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாகவே நல்லா போட்ட பவுலர் கார்த்தி அவருக்கு இந்த ஓவரை யூஸ் பண்ணுறாங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பிகேந்திர ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
அழகாக வீசப்பட்ட பந்து,
இந்த ஓவர் தரையில் எப்படியா தள்ளணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வாராப்பூர். செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கார்த்தியை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா நல்ல டேக்கனா செக் பண்ணி கொடுப்பாங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அப்படியே நிற்கிறார் கார்த்தி. விக்கெட் கொடுத்துட்டாங்க கமிட்டியில இருந்து. நீ பேட்ஸ்மேனா பொன்மன்னன் குத்துன இடத்துல பாலை எடுத்திருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே விக்கியை தாண்டுதான்னு பார்த்தா
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அகைன் நல்ல டேக்கனா லைனில் வச்சு பிடிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனும் ஹார்ட் லக் அப்படின்னு தான் சொல்லணும்.
விக்கெட் விக்கெட் வருகிறார்.
ஸோ ஃபீல்டரோட எஃபர்ட்டில் லாஸ்ட் ரெண்டு பாலையும் விக்கெட்டை மாற்றி கொடுத்துருக்காங்க.
ஒரு சூப்பர் முயற்சி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லெக் கட்டர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயின்னு இருக்காரு. அங்கே பவுலர் கைக்கு பக்கத்தில் தான் போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரன் ஓடிடுவாங்களான்னு பார்த்தா ரன்னர் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
அந்த எண்ணில் அடித்து பார்த்தாங்க. பேக்கப் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லை எக்ஸ்ட்ரா ரன் கூட போக சான்ஸாக இருக்கும். சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்துச்சு. இங்கே மூணு ரன் ஓடியே எடுத்துட்டாங்க. அகைன் ஒரு மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. மூணு ரன் சரியான ரன்னிங் ரெண்டு பேட்ஸ்மேனும்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஸோ இந்த நேரத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கில் துரை இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்ற பார்க்குறான்னு பார்த்தா அங்கே கார்த்தி பாஸாக வந்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரனுக்கான சான்ஸான்னு பார்த்தா அந்த எண்ணில் மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. ஓ, எக்கச்சக்கமான மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்? மூன்று ஓட்டங்கள்.
கடைசி ரெண்டு பால்ல ஆறு ரன் ஓடியே எடுத்திருக்காங்க.
ஓட்டங்கள். ஓவர்.
ரெண்டு பேட்ஸ்மேனும் மேட்சோட சுச்சுவேஷனை புரிஞ்சு கஷ்டப்படுறாங்க அப்படின்னே சொல்லலாம். மூணு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு.
எஞ்சியுள்ள பந்துகளில்
கடைசி ஆறு பாலுக்கு ஏழு ரன் அடிக்கணும். மேட்சை ஒரு மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷனுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க ஜேஎம்எஸ். ஸோ சைஸாக மூவ் பண்ணியிருக்காங்க. கடைசி ரெண்டு பால்ல என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
எஞ்சியுள்ள பந்துகளில் ஏழு ரன்கள் அடித்தால்
கடைசி ஓவர் போட நீர்பழனி கார்த்தி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் போயிடு போயிடுச்சு.
அருமையாக
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் த்ரீ பால். இந்த மாதிரி பவுலர் கைக்கு போயிருக்கு. அங்கே கொண்டு போயிடுவார்.
அருமையாக
விக்கெட்டை மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் பால்ல ரன் அவுட்டில் விக்கெட் போகுது.
விக்கெட் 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 என்ற முறை
இருக்க அஞ்சு பாலுக்கு ஆறு அடிக்கணும். ஒவ்வொரு பாலும் முக்கியமாக இருக்க போகுது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். இப்போ ஸ்ட்ரைக்கில் முத்து. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். அங்கே எட்ஜ் வாங்கி போயிருக்கு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
இந்த பால் ஒரு ரன்.
ரிமினி இருக்க நாலு பாலுக்கு அஞ்சு. நியூ பேட்ஸ்மேனாக வந்த மணி அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்புக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பிகைந்த ஸ்டம்பில் தெளிவாக போயிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம் என்று பார்ப்போம்.
ஆனால் கார்த்தி ஃபீல்டர் இருக்காரு. நல்ல ஸ்டாப். இந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன் இப்போ சைக்கிளை முத்து ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். டாட் பால் முக்கியமான நேரத்தில் பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஸோ ஒரு மாதிரி ப்ரெஷரை கொண்டு வந்துட்டாங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸை மாற்றிட்டாங்க இப்போதைக்கு.
கீப்பர் கையில் தஞ்சம் புகுந்தது
அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த பால் ஏதாவது ரன் ஆகணும். மேட்ச் பாலாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மருகி போனார். அகைன் டாட் பாலான்னு பார்த்தா ஒட்டமாக போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
என்று பார்ப்போம்.
எக்ஸலண்டான ஒரு ஃபீலிங் அப்பாட்டு சிவா, சரியான ஃபீலிங். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். சூப்பரான ஒரு ஸ்டாப்பு. ஒரு மூணு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு சிவா. எக்ஸலண்டான ஃபீலிங். பெரிய ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு போயிருக்காரு பிள்ளையார். கடைசி ஒரு பாலுக்கு மூணு. ஸோ ஆறுக்கு ஏழு அப்படின்னு இருந்த நிலைமையில நல்லா போட்டிருக்காரு. முதல் அஞ்சு பாலை Karthi. Last one more. Tick tick மூமெண்ட்டாக இருக்குது. டிக் டிக் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஒன்றுக்கு மூணு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஓவர்.
ஸோ ஒரு மாதிரி ஹை ப்ரெஷர் மேட்ச்சில் கடைசி ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் UPPILIKUDI அணி வெற்றி பெற்றுள்ளது.
ஸோ அதே மாதிரி இந்த மேட்ச்சில் வின் பண்ணால் சிவா அந்த பவுண்டரியை பிகைன் த ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணார். கண்டிப்பாக அது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேஜர் ரோல் பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நடந்து முடிந்த ஆட்டத்தில் UPPILIKUDI அணியினர் வெற்றி மாலை சூடியுள்ளார்.
எக்ஸலண்டான over Karthi. Alec from VARAPPOOR John mega sir. ஒரு பக்கமாக ஒரு ஒரு பிளேயர்ஸ் ஒரு ரெண்டு மூணு பிளேயர்ஸை மட்டும் வச்சு செட்டிங் டீமில் செமிஃபைனலில் நல்ல டீமுக்கு எகேன்ஸ்டாக வேறு லெவலாக டஃப் கொடுத்துருக்காங்க.
ஃபீல்டிங் குப்பையம்பட்டி ஃபீல்டிங் தனது தடுப்பு சுவரை கொஞ்சம் விரைவாக அமைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பட் மேட்சை வின் பண்ண முடியல. ஹாலக்.